Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 18.04.2025 வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வராக ஜெயந்தி நாளாகும். இந்த நாளுடைய சிறப்புகள் பற்றியும், இந்த நாள்ல யாரை வணங்க வேண்டும், இந்த நாளுக்குரிய புராண கதை என்ன என்பதை பற்றியும் தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். விஷ்ணு பகவானின் அவதாரங்கள்ல மூன்றாவது அவதாரம் தான் வராக அவதாரம். இரண்யாட்சன் என்ற அசுரன் இந்த பூமியை கடலுக்கு கீழே கொண்டு போய் மறைத்து வைத்த போது, இந்த பூமியை கடலிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பெருமாள் எடுத்த அவதாரம் தான் இந்த அவதாரம். வராக மூர்த்தி இந்த பூமியில் அவதாரம் செய்த நாள் தான் வராக ஜெயந்தியாக கொண்டாடுகின்றோம். சித்திரை மாதம் வரவிருக்கக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதியில தான் வராக மூர்த்தி பூமியில் அவதாரம் செய்ததாக புராணங்கள் சொல்லுது. அந்த வகையில இந்த வருடம் 18.04.2025 வெள்ளிக்கிழமையோடு இந்த வராக ஜெயந்தியானது சேர்ந்து வருது. இந்த நாள்ல வராகரை வழிபாடு செய்தால் நமக்கு கோடி புண்ணியம் கிடைப்பதோடு புகழ், அந்தஸ்து, ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வரியம் இவை அனைத்தும் ஒன்று சேர நமக்கு கிடைக்கும். இந்த நாள்ல பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும். பெருமாள் வழிபாட்டுல குறிப்பாக வராகமூர்த்தியை வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டில் பக்கத்துல இருக்கக்கூடிய வராகமூர்த்தி அவதாரத்தோடு ஏதேனும் சன்னிதானம் இருந்தால் அந்த இடத்திற்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்வது சிறப்பு. அப்படி இல்லாதவர்கள் விஷ்ணு ஆலயங்கள்ல தரிசனம் செய்யுங்கள். வீட்டிலேயே பெருமாளது திருவுருவ படத்திற்கு முன்பு ஒரு விளக்கேற்றி வைத்துவிட்டு மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது உங்களுக்கு இருந்தால் அந்த பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். சொந்தமாக உங்களுக்கு வீடு நிலம் வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் வராக மூர்த்தியை வேண்டி நாம் இந்த நாள்ல கேட்கும் பொழுது நிச்சயமாக அது கூடிய விரைவில் கைகூடும். ஏன்னா இந்த நிலத்திற்கே சொந்தக்காரர் வராக மூர்த்தி தான். அதனால வராக மூர்த்தியை இந்த வராக ஜெயந்தி நாள்ல வழிபாடு செய்வதன் மூலம் வரக்கூடிய நாட்கள்ல மிக விரைவாகவே ஒரு நிலமோ அல்லது வீடோ வாங்கக்கூடிய யோகத்தை பெறுவீர்கள். இந்த பூமியை காப்பாற்றி கொண்டு வந்து சூரிய குடும்பத்தோடு சேர்த்தவர் வராக மூர்த்தி. இவரிடம் வேண்டுதல் வைத்தால் நிச்சயமாக நிலம் வாங்கக்கூடிய யோகம் நமக்கு கிடைக்கும். கடலுக்கு அடியில் இருக்கும் பூமியை அப்படியே காப்பாற்றி மேலே கொண்டு வந்தவர் வராக மூர்த்தி. தன்னுடைய கோரை பற்களால் கடலை இரண்டாக பிளந்து கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய இந்த பூமியை சூரிய குடும்பத்துடன் சேர்த்தார்.
இந்த வராக ஜெயந்தி நாள்ல நாம் விஷ்ணுவை வழிபடுவதன் மூலம் வாழ்க்கையில் நிச்சயம் சுபிக்ஷமானது உண்டாகும். வராக மூர்த்தி மனித உடலும் வராக முகமும் கொண்ட திருமாலின் மூன்றாவது அவதாரமாகும். வராக மூர்த்தியின் உருவத்தை ஆதிவராகம், யஞ்ஞ வராகம், பிரளய வராகம் என்று மூன்றாக குறிக்கின்றனர். லக்ஷ்மியையும் பூதேவியையும் தன்னுடன் கொண்டிருப்பவர் லக்ஷ்மி வராகர், பூவராகர் என வணங்கப்படுகின்றார். பூமியை கைப்பற்றிய இரண்யாட்சன் என்ற அசுரன் அதை கடலுக்கடியில் எடுத்துச் சென்றான். திருமால் வராக அவதாரம் எடுத்து இரண்யாட்சனுடன் பல வருடங்கள் பல ஆண்டுகள் போர் புரிந்து வென்றார். இரண்யகசிபு பிரம்மாவை நோக்கி கடும் தவம் இயற்றி மூன்று உலகங்களையும் ஆளும் வரத்தை பெற்றான். இதனால் அவனது சகோதரன் இரண்யாட்சனுக்கு ஆணவம் அதிகரித்தது. அவன் வருண பகவானை பிடித்து துன்புறுத்த நினைத்தான். அப்போது வருணன், நீ என்னிடம் மோதுவதை விட வராக அவதாரம் எடுக்கப் போகும் திருமாலிடம் மோதுவதுதான் சிறப்பானது. அவரை வெற்றி கொண்டால் நீ அனைத்தையும் வெற்றி கொண்டவனாவாய் என்றார். அதன் பிறகு வராகமூர்த்தியை தேடுவதே இரண்யாட்சனின் முழு நேர வேலையாக இருந்தது. ஆனால் எங்கு தேடியும் வராகரை காணவில்லை. எனவே பூமியை கவர்ந்து சென்று கடலுக்கு அடியில் ஒளித்து வைத்தான். இதனால் உலக உயிர்கள் அனைத்தும் துன்பமடைந்தன. பிரம்மதேவர் பூமியை காப்பாற்றுவதற்காக மகாவிஷ்ணுவை நினைத்து ஒரு யாகம் செய்தார். அந்த யாகத்தில் இருந்து கட்டை விரல் அளவு கொண்ட வராகம் தோன்றியது. அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பிரம்மாண்டமாக வளர்ந்து நின்றது. மகாவிஷ்ணுவே வராக மூர்த்தியாக அவதரித்திருந்தார். மகாவிஷ்ணு வராக மூர்த்தியாய் வந்துள்ள செய்தியை நாரதர் மூலம் அறிந்த இரண்யாட்சன் விரைந்து வந்தான். அதற்குள் வராகர் பூமி மறைத்து வைக்கப்பட்டிருந்த கடலுக்குள் நுழைந்து விட்டார். அங்கு வந்த இரண்யாட்சன் வராகரை தடுத்து போரிட்டான். முடிவில் அவனை அழித்த வராகர் தனது இரண்டு கோரை பற்களுக்கு இடையே பூமியை வைத்துக் கொண்டு கடலுக்குள் இருந்து மேலே வந்தார். அப்படி கடலுக்குள் இருந்து மேல்மட்டத்திற்கு வரும் வழியில் பூமாதேவி கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் வராகர் பதிலளித்துக் கொண்டே வந்தார். பின்னர் பூமியை அதன் இடத்தில் நிலைநிறுத்தினார். வராக பெருமாள் அவதரித்து பூமியை மீட்ட தினம் சித்திரை மாத தேய்பிறை பஞ்சமியாகும். அந்த தினத்துலதான் நம்ம வராக ஜெயந்தியானது கொண்டாடுகின்றோம். அதனால இவ்வளவு சிறப்புகளை இந்த பூமியை மீட்டு தந்த வராக பெருமானை இந்த நாள்ல நாமும் வேண்டினால் நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களிலிருந்து நம்மை மீட்டெடுப்பார். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.